காலைல ஃபர்ஸ்ட் நாளே அடி வாங்கிட்டு போறாங்க அவங்க.
காலை கொலையா கொல்ற காலையில. சாயந்தரம் அப்பா வருவா, போ. அம்மா வருவா, கூட போ.
காத்தடிக்குது, மழை வரப்போது போல. எடுத்து போ போ.
டைம் ஆச்சு.
இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா அடுப்பு ஆஃப் ஆயிடுச்சு பாருங்களே, கையில அடிபட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் வந்து கந்தரகோலமாக இருப்பேன். இப்போ தான் வந்து தூங்கி எழுந்திரிச்சு வந்தேன். இன்றைக்கி வந்து பாப்பாவோட ஃபஸ்ட் டே ஸ்கூலு. ஸோ ஸ்கூலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா தூங்கிட்டு இருந்தா, காலையிலே தூங்கிட்டு இருந்தாலும் ஸோ அவளுக்கு வந்து வந்து லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணலாம், சீக்கிரமாக இன்றைக்கி ஃபஸ்ட் டே எழுந்திரிச்சு சமைக்க ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை மணிக்கெலாம் மாமா வந்து எழுப்பி விட்டாரு. பட் என்னால் வந்து அஞ்சரை மணிக்கு வந்து எழு எந்திரிக்கவே முடியல. சரி ஓகே அப்படின்னு நல்லா ஆசம் தூங்கிட்டேன். மாமா ஜிம்மு போகும்போது எழுப்பி விட்டா நல்லா ஆசம் தூங்கிட்டேன். ஏழரை மணிக்கு வேகமாக எழுந்திரிச்சு சரி சமைக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசிலாம் ஊற வச்சுட்டு நான் வந்து சமைக்க ஆரம்பிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு எந்திரிச்சோடனே ப்ரஷ் பண்ணிவிட்டு அரிசி ஊற வச்சுருவேன். அரிசி ஊற வச்சுட்டு போய் பார்க்குறேன், அடுப்பை ஆன் பண்ணுறேன், எரிஞ்சிச்சு. சட்டியில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு கொஞ்சம் வந்து தக்காளி சோறு கிண்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் தக்காளி வந்து கட் பண்ணிட்டு இருந்தேங்க. திடீர்னு பார்த்தா அடுப்பு ஆஃப் ஆயிடுச்சு. என்னன்னு பார்த்தா சிலிண்டர் தீந்துருச்சு. ஃபர்ஸ்ட் டேவே சிலிண்டர் தீந்துருச்சு. ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நல்ல வேளை மேலே வந்து எந்த அடுப்பு இருந்துச்சு, கரண்ட் அடுப்பு. அதை வச்சு, அதுவும் எங்கள் என்கிட்ட வந்து மோஸ்ட்லி சில்வர் பாத்திரம் வந்து ஃப்ளாட்டாக அடியில் இருக்குது, அது கொஞ்சம் ஷேப் ஷேப்பாக தான் இருக்கும். ஒரே ஒரு சில்வர் சட்டி தான் ஃப்ளாட்டாக இருந்துச்சு. அதை வச்சு ஒயிட் ரைஸ் பண்ணி பெரிய சட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நான்ஸ்டிக் கடாய் ஒரு கடாய் இருந்துச்சு. அதை வச்சு வெங்காயம் தக்காளி தொக்கு மாதிரி ரெடி பண்ணிட்டேன். ஸோ என்ன நான் ரெடி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்னு ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள். மேடம் வந்து ஃபஸ்ட்டு நாளே பாருங்களே, கையில் அடிபட்டு அப்படியே காட்டாத ஃபுல்லாக இதாயிருச்சு. லஞ்சுக்கு டீ ப்ரிப்பேர் பண்ணதே அப்படியே வந்து வச்சு விட்டேங்க. இதுக்கும் சீக்கிரம் சாப்பிடு. அம்மா ஊட்டி விட்டா? ஆ வேட்டி போ.
அது
நல்லா இருக்கா இல்லையா சாப்பாடு?
நல்லா இருக்கும். எப்படி
சரி நான் செஞ்சேன் சொல்கிறேன் அம்மாட்ட. எது வேற கேட்டுக்குவாங்க அடிக்கடி எப்படி செஞ்சேன்னு. நான் வச்சு துணிப்பேன் நாங்கள் ஊட்டினா. இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தயிர் வெங்காயம் மாம்பழம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி சாதம் தான் பண்ணேன். அண்டு இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்நாக்ஸுக்கு வந்து அவளுக்கு வந்து வாட்டர் மெலன் கட் பண்ணி வச்சுட்டேன். மீதி வாட்டர் மெலனை வந்து கட் பண்ணி சீட்ஸ்லாம் எடுத்து வச்சிருக்கேன் மாமாவுக்கு ஜூஸ் போடுறதுக்காக. கேஸ் இன்னைக்குன்னு பார்த்து தீர்ந்துருச்சுங்க. நல்ல வேளை இந்த கரண்ட் அடுப்பு வந்தனால ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இதை வச்சு குக் பண்ணியாச்சு. அப்புறம் அது என்ன நிறையா இருக்கு மாமா, உனக்கு ஜூஸ் போட்டிருக்கேன்.
என்ன
வாட்டர் மெலன், லெமன், ஜிஞ்சர்.
காலை கொலையா கொல்ற காலையில. எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அந்த வாட்டர் வாட்டர் ஜூஸே பிடிக்காது எனக்கு.
இனிமே அப்படிதான். இனிமேல் ஸ்கூலுக்கு போகிறப்பெல்லாம் டெய்லியும் உனக்கு அப்படிதான். வாட்டர் மெலனு, நெல்லிக்காய், அன்னாசி, எல்லா ஜூஸ், பப்பாளி தவிர எல்லாமே ஜூஸ் தான் உனக்கு.
அது சாப்பிட்டு
அம்மா
நீ குடிக்க போறியா? சோறு சாப்பிடல. குட்டி ஃபர்ஸ்ட் டைம் லஞ்ச் பேக்லாம் ஸ்கூல் போய் எடுத்துட்டு போறான் ஸ்கூலுக்கு.
ஆமா அம்மா, இது அம்மா, என்னம்மா பேகு?
ஆ காலையில முத நாளே அடி வாங்கிட்டு போறாங்க. என்ன பேக்குனா ஸ்கூல் பேக்கு.
ஸ்கூல் பேக்ல ஏன் இனிமே ஆடுத?
ஆ ஏன் ஆடுதுன்னா வாட்டர் can கிடக்குது. எம்டி பேக்காக இருந்தால் அப்படி தான் ஆடும். காலையில ஃபர்ஸ்ட் நாளே அடி வாங்கிட்டு போறாங்க. அவங்க அப்பாட்ட தான் சாப்பிடுவாளாம், என்கிட்ட சாப்பிட மாட்டாளாம்.
அதெல்லாம் நீ இது வந்து பெருமைப்படக்கூடிய விஷயம் கிடையாது, வெக்க வெக்கப்படக்கூடிய விஷயம்.
அடி பெருமைப்பட விஷயம், வெக்கமா பட தேவையில்லை எனக்கு. எனக்கு சந்தோஷம் தான். எனக்கு வேலை மிச்சம் இவளுக்கு நான் ஊட்டுறதுக்கு.
ஃபர்ஸ்ட் அவங்க ஊட்டுறேங்க, நான் ஒரு வாய் ஸ்பூன் எடுத்து ஊட்டுறேன், அவங்க அப்பா சுத்திக்கிட்டே இருக்கா. போட்டேன் அடி. மிஸ்டர் சொல்றேன் இருடி, அடிச்சு மண்டையை உடச்சிருவாளாம் மாமா. இங்கே பாரு, நீ என்னை வாடி போடி அடிச்சு மண்ணை எதுவும் சொல்றதுக்கெல்லாம் நான் டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லாக சோத்த வச்சு உன்னை வெயிட்டு தூக்கிட்டு போக முடியாம கஷ்டப்படுத்தலை. பாரு எப்படி போறா பாருங்க. ஏ இது இது மாமா போன வருஷம் எடுத்த வீடியோ இருக்கு, போன வருஷம், இது இந்த வருஷம் எப்படி இருக்கா பாருங்க ஆளு. ஏய் வெயிட் பண்ணுங்க. ஏய் அங்கே அங்கே இல்லை, ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப் பண்ணு, போட்டோ எடுக்கலாம். சரி அங்கே போய் எனக்கு ஃபோட்டோ எடுத்துக்கலாம், போ போ.
டைம் ஆச்சு.
சரி அங்கே போய் எனக்கு ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்து போயிடுறேன்.
நீ என்ன உள்ள டைம் ஆச்சு டைம் ஆச்சு இப்போ வீடியோ எடுக்க முடியாது டைம் எனக்கு கேள்றா.
ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு.
டைம் ஆச்சுன்னா டைம்.
ஓ இந்த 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 சொல்லு.
போ இசு போ, ஏறு ஜம்ப் பண்ணு. ஆ பாய் சொல்லு, பாய் சொல்லு. ஆ பாய்டா. சாயந்தரம் அப்பா வருவா போ, அம்மா வருவா கூட போ, பிக்கப் பண்ணா. ஆ இதான் இதுக்கு மேலே நான் எங்கே வரணும் போ, உள்ள ஆயமா இருக்காங்க ஓடு. உள்ளெல்லாம் வர விட மாட்டாங்க, அலோவ் பண்ண மாட்டாங்க போ.
ஜஷ்வி ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும் மேடம் நல்லா தூங்கிட்டே இருந்தாங்க. சரி நல்லா தூங்கட்டும், நம்ம எல்லா வேலையும் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் சாப்பாட்டில் கை வச்சேன் எந்திரிச்சிட்டா. ஸோ அதுக்கப்புறம் இவளுக்கு சாப்பாடு ஊட்டி விளையாடிட்டு இருந்தோம். இவள் நல்லா டிவி பார்த்துட்டு இருந்தா. அவங்க அக்காவை ரொம்ப மிஸ் பண்ணா, ஆனால் கேட்க தெரியாதுல்ல. வெளியே வெளியே ஓடுறா, இங்கிட்டு ஓடுறா, ஒவ்வொரு ரூமாக போய் பார்க்குறா, பாத்ரூமை போய் பார்க்குறா. அவங்க அக்காவுக்கான ரொம்ப மிஸ் பண்ணா. ஜஷ்வி வீட்டுக்கு வந்து கண்ணு அப்படின்னு சொல்லும்போது அவளுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. அப்படியே கு குதி சுற்றுறா, அப்படி ஜஷ்வி சுற்றி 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 வரா. வீட்டில் இருக்கும்போது ரெண்டும் அப்படி சண்டை போட்டுக்குவாங்க. ஆக்சுவலாக பாப்பா ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வந்தோடனே பெட்ஷீட்லாம் காய வச்சுட்டு போனேன். இப்போதாங்க காத்தடிக்குது, மழை வரப்போது போல. ஒரு அஞ்சு நிமிஷத்துல செம்ம காத்து. இந்த மாதிரி காத்து நான் பார்க்கவே இல்லை. நானே ஒரு அறுபத்தஞ்சு எழுபது கிலோ இருப்பேன், என்னையே அடிச்சுட்டு தூக்கிட்டு போற அளவுக்கு காத்துங்க.